தப்பெல்லாம் அரசாங்கத்துக்கு மேல வச்சுட்டு நீ நேரம் வந்து இடிப்பேன்னு சொன்னா வந்தா என்ன அர்த்தம்? இப்ப மக்கள் ரெடியா இருக்காங்க, என் பிள்ளைங்க எல்லாம் வாழ்ந்தா போதும், இத்தனை வருஷம் நாங்க வாழ்ந்துட்டோம், இனிமே எங்க பிள்ளைங்க வாழட்டும்னு மற்ற பேர் அனைவரும் செத்து போக தயாரா இருக்காங்க. நேற்று கலெக்டரை பார்க்க போறாங்க, அங்க ஒரு குரூப் போகுது, கலெக்டரை பார்க்க முடியும். எவ்வளவு அறியாமை பாருங்க. ஒரு சனி ஞாயிறுல கலெக்டர் ஆபீஸ் இருக்காதுன்னு தெரியாம, தெரியாது, சனிக்கிழமை கலெக்டர் ஆபீஸ் லீவுன்னு தெரியாம அவ்வளவு அறியாமையில இருக்கிறவங்க போய் அந்த கலெக்டர் ஆபீஸ்ல போய் உட்கார்றாங்கன்னா அப்போ அவங்களுக்கு என்ன அறியாமை இருக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
போகிறாங்க.
தெரியாம தானே போறாங்க. ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் 4 கிழமை தெரியாம, என்னைக்கு லீவு என்னைக்கு லீவு இல்லைன்னு தெரியாம நினைச்ச உடனே அங்க போய் உட்காந்துறாங்க இல்லையா? அந்த மக்களுக்கு என்ன நீங்க செஞ்சீங்க? தாசில்தார் இதே தாசில்தார் அங்க வராங்க, அங்க இருந்து அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? உங்க வீடை இடிச்சே தீர்வோம், உங்களால முடிஞ்சதை பார்த்துக்குங்க, உங்களுக்கு ஆர்டர் ஆயிடுச்சு, ஒண்ணுமே பண்ண முடியாது. உடனே அந்த அந்த தாசில்தார் பேசும்போது, கலெக்டர் பேசும்போது கேட்ட ஒரு பெண்ணு இங்க வந்து போன் பண்ணுது, அப்பா இங்க வந்தோம், வீடை இடிச்சிருவேன்னு சொல்லிட்டாங்கப்பா. அப்படியாமா? அவ்வளவுதான், இறந்துட்டாரு. இந்த மரணத்துக்கும் இந்த இறப்புக்கும் காரணம் இந்த அரசாங்க அதிகாரிகள் தான். இந்த இறப்புக்கும் இந்த மரணத்திற்கும் காரணம் இந்த அரசாங்க அதிகாரிகள். உங்களுடைய அலட்சியம். நீங்க அலட்சியமா இருந்தனாலதான் இன்னைக்கு வந்து இவ்வளவு மக்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட போற. நாளைக்கு என்ன நடக்க போக தெரியாது. நீங்க நினைக்கலாம் 600 போலீஸ் கொண்டு வந்துடலாம், 1000 போலீஸை கொண்டு வந்துடலான்னு. எத்தனை போலீஸை கொண்டு வந்தாலும் இந்த இடத்தை மீட்டெடுப்பதற்கு இந்த ஊர்ல இருக்க இந்த மக்கள் தயாரா இருக்காங்க.
இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் நீதிமன்றத்திலையும் போராடுறீங்க, மக்கள் மன்றத்திலையும் போராடிட்டு வரீங்க. இந்த சூழலில் இப்போ அதாவது இறுதி நடவடிக்கைகளாக என்ன நிலைமையில் இருக்குது, இதை வந்து எப்படி எதிர்கொள்ளக்கூடிய மக்கள், அதாவது இதை நம்மளுடைய இந்த குறிப்பிட்ட பகுதியில் உள்ள மக்கள் அது குறித்து என்ன எதிர்வினையோடு இருக்கிறாங்க, இன்றைய நிலை என்ன, அரசு இதற்கான செவி சாய்க்கக்கூடிய சூழல் இருக்கிறதா, இது அடுத்த கட்டமாக நீங்கள் எப்படி கொண்டு போக போறீங்க?
அதாவது என்னன்னு